குடியாத்தம் நகர தேமுதிக சார்பாக கழக கொடி நாளை முன்னிட்டு கொடி ஏற்றுதல் நிகழ்ச்சி, பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர கழக செயலாளர் செல்வகுமார் தலைமையில் காமராஜர் பாலம் அருகில் தேமுதிக கொடிநாளை முன்னிட்டு தேமுதிக கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதேபோல் குடியாத்தம் பழைய புதிய பேருந்து நிலையம், காட்பாடி கூட்டுசாலை, பிச்சனூர்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தேமுதிக கொடிநாளை முன்னிட்டு தேமுதிக கட்சி கொடியினை நகர செயலாளர் செல்வகுமார் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் நடேசன் நகர அவைத் தலைவர், நகர பொருளாளர் குமரன், நகர துணை செயலாளர் ஜீம் சீனு, விமல் சரிதா, ஹேமநாதன், மாவட்ட பிரதிநிதிகள் அருண், ராஜன், மகளிர் அணி செயலாளர் பார்வதி, முன்னாள் நகர துணை செயலாளர் தேவேந்திரன், நகர கேப்டன் மன்ற செயலாளர் பாலாஜி, நகர கேப்டன் மன்ற ராஜவேல், வார்டு செயலாளர்கள் ஷஹீல்பாய், அன்புராஜா, தமிழ் ரகு உடன் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.